ஹலோ குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமனா நச்சுனா நான் இந்த விஷயத்த திருப்பியும் ஒரு இந்த இப்படி தான் இப்படி தான் நாங்கள் முதுகுல குத்துற நாங்கள்ன்றது உங்களுக்கு விஷயம் விளங்கும் நான் எதுக்கும் அதை அந்த முதுகுல குத்துறதி லெவல் எப்படி என்றதை நான் உங்களுக்கு காட்ட முடியதுக்கானதான் இந்த வீடியோ எடுக்கிறேன் நான் லைவுக்கு வரக்கூடாது நினச்சேன்னா பட் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லத்தானே படம் இந்த அதாவது வந்து பொதுமக்கள் பாவம்ன்ட்டு சொல்லி நாங்கள் எடுக்கிற விஷயங்கள் இந்த சில நேரங்களில் வந்து நாங்கள் பொதுமக்களுக்காண்டிய சில நேரத்தில் நாங்கள் எங்களை இழக்கிறோமோன்ற ஒரு கவலை உண்டு எனக்கு சொல்லக்கூடாதோ இதை போடக்கூடாதோ இல்லையோன்னு தெரியல எதுக்கும் அந்த ஐபிசி தமிழ் பாஸ்கரனோட அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய காசை கொண்டு வந்து ரீச் அது போன்ற இதெல்லாம் காட்டி செய்கின்றவர் அதை மாதிரி என்னொரு குணான்க்கிறவர் வந்து அதாவது வந்து கருடைன்னோ கருடான்னு சொல்லி ஒரு இது அவருடைய ஒரு குழுமமான ஆக்கள் அவர்கள் இன்றைக்கு என்ன திட்டமிட்ட ரீதியில் என்ன மாதிரி செய்திருக்கிறார்கள்னு சொன்னால் இன்றைக்கு வந்து காக்கில் ஸ்குவரில் ஒரு பட வெளியீட்டு விழா ஒன்று உங்களை ஒரு தனிப்பட்ட ரீதியில் அழைத்து எங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கள்னு சொல்லும்போது நான் சொன்னேன் ஓகே பரவாயில்லை வாரன் நான் நோ ப்ராப்ளம்னு சொல்லிவிட நான் ஃபைவ் ஓ கிளாக் இருந்ததுக்கு ஃபோர் ஓ கிளாக்கே போனான் இது வந்து திட்டமட்ட ஐபிசி சாந்தன் ஐபிசி பாஸ்கரன் மற்றது அவர் இந்த குணாவோ குணாவர் மற்றது உஷாந்தனாக்கள் தனிப்பட்ட ரீதியான ஒரு திட்டமிட்ட செயல் அதை நான் உங்களுக்கு நேரவே காட்டேன் எனக்கு சில சில நேரங்களில் நான் பொதுமக்களுக்காண்டி நான் என்னுடைய வழிகளையும் பொறுத்துக்கொண்டு என்னுடைய குண அதாவது என்னுடைய குண குண குணம் என்னென்றால் அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்க நடக்கொள்ள நான் இல்லை பரவாயில்ல இந்த என்ன நான் கொஞ்சம் தாழ்ந்து போனோம் நம்ம இப்போ சில பேர் சொல்லிச்சி ஐபிசிக்கு பாஸ்கரனோட உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது டீல் இருக்கா காசு இருக்கான்னு சொல்லி அதுக்குரிய நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் இவை பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொண்டே ஒரு கரையில் இருக்கி வச்சு நான் அந்த விளக்கியத்தை கேளுபோ வெளியில் வந்துட்டேன் அது அது சம்மந்தமான வீடியோக்கள் யாராவது யூடியூப் சரித்து போடுவாங்களே நடந்தேன்னு சொல்லி அவ்வளோ பொதுமக்களுக்கு முன்னால் அவமானப்படுத்துவன் மட்டும் போய் பிளான் பண்ணி கூட்டிக் கொண்டு போய் அந்த ஒரு நிகழ்வில் வந்து ஒரு ஒரு மூலையில் கொண்டு இருக்கி விடுற மாதிரி பிளான் பண்ணி ரைட் அது நான் வெளியால் வந்துட்டேன் எனக்கு மானம் இருக்கு தானே நான் வந்து இப்படி மானங்கட்ட ஓஸ்ட்டி இல்லை தானே உழைச்ச காசுகள் யாரோ சேர்த்த காசுகளை கொண்டு போய் லிபரானை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓடி அந்து திருப்பி இப்படி வந்து அப்படி செய்கிறாங்க இல்லை தானே நாங்கள் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் ரைட் அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் எப்படி சார் நான் உங்களுக்கு காட்டுறேன் இவை தான் என்னை கூப்பிட்டு எப்படி திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி இதையும் இனி இனிப்போ இனி யாராவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஐபிசி பாஸ்கரன் எல்லாம் குணா நல்லம் உசாந்தன் எல்லாம் அவை நீங்கள் ஒருக்கா மன்னிச்ச ஒருக்கா விட்டுடுங்கன்னு சொல்லி யாராவது வெளிநாட்டு கே கேட்டீங்கன்னா வெளிநாடு இருக்கிற சேனமே உங்களுக்கு சிறப்பாக அடிக்கும் அதுக்குரிய இதில் அதாவது கூப்பிட்டு நான் அவமானப்படுத்தினால அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்க நான் வெளியேற வந்துடுவேன் அந்த ப்ரோக்ராமில் ரைட்ஸ் அதுக்குரிய ரெக்கார்டிங்கில் பார்ப்போம் ஓகே தேங்க்யூ

நீ என்ன சேனல் உனக்கு இவ்வளவு பேர் இருக்கும் பின்னால யார் இருக்குது நீ யார்கிட்ட காசு வேலை ஒன்றுமே எனக்கு அப்படி போவாதீங்க நீ கூட அவங்க காதல் போட்டு நீங்க போயிட்டு இருக்கணும் நீங்க இன்னொரு இன்னொரு விஷயம் நீங்களோட தேடப்படுற அளா இருக்கணும் நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் போய் மீடியாக்களும் ஊத கொடுக்கற அழவே கூடாது பொங்கல பிள்ளை ஒன்று அவங்களோட கிட்டத்தட்ட ஒட்டு மாதமா கேட்டு கொண்டு வந்தது எல்லாருக்கும் குடுத்துட்டீங்க படிக்கிறேன் பொலிட்டிகல் சயின்ஸ் எங்களுக்கு தொடர்ந்து தரமாட்டிங்க

அப்படியேண்டாக்கணும் என்ன சிண்டிய நான் நீங்க சாப்பிட்டு கொண்டு வீடியோ ஒன்னு எடுக்கிறேன் அப்ப நான் சொன்னா போவ மாதிரி வெளியில சொல்லி போட்டுதான் நான் சாப்பிட்டு வந்து வெளியில வச்சு அந்த கதிரையில வச்சு வீடியோ சாப்பிட் குழப்படை நான் என்ன சாப்பிட விட போட்டு சரியாப்ப சுத்தி கொண்டேன்னு தான் நான் ஒரு போட்டோ செல்ஃபி எடுக்கிறேன் அப்ப நான் போவ மாதிரி அஞ்சனன் இதுக்கு மேலே நீ போட்டோ எடுத்தீங்கன்னா நான்

இல்ல நான் நீங்க சொன்னது எனக்கு தெரியும் நீ ஜஸ்தான் எனக்கு எனக்கு நீ அண்ணு தெரியா ஒண்ணு தெரியா இது ஒன்னிட கேக்குற சொல்லி விடுவேன் அத நீ போட்டா உனக்கு ஒரு நான் யூடியூபர் ஒரு போஸ்டர்ல போட்டுக்கேன் அப்ப இப்படி செய்யாதீங்களா சரியில்லையாட்டு நான் வந்து எனக்கு எந்த நான் ஊர்ல நீங்க இந்த ஜனல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோத்ரப்பண்ணீங்க அவர் கொஞ்சக்கொறை இதுல வச்சிருந்தாரு என்ன வேன்ல வச்சிருந்தவராங்க நான் இங்க இதை வந்து நான் பேசி போட்டு வந்துருவேன் நான் பேசுறதுனா அவர் படியில வந்து மத்த யூடியூப் படியிலே வந்தா நீங்க வாங்க போவோம் இது காரணம் மட்டும் கூட்டிட்டுன்னு போயிட்டாங்க நீங்க கொஞ்சம் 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 சேரணும் உங்களுக்கு அட்வைஸ் எடுக்குங்கண்ணே அப்வைஸ் பண்ணுன்னா ஏதாவது கேளுங்க மீடியா சைட் போன என்ன கேளுங்க நான் வந்து பத்து வருஷம் மேல இந்த மீடியால எனக்கு எது சரி இது பிள்ளைங்க தெரியும் ஏதோ ஒரு லிமிட்ல இருங்கண்ணா சும்மா போய் கண்டுபடி எல்லா இடத்தையும் மூத்த காட்டி வந்து தேவை கொடுக்க எங்க அதை ஒரு தன குடுக்குறேன்னு சொன்னா அதுக்கு மேல கேட்டு சரி பிள்ளைக்க பல சும்மா கொண்டு வித்து கொண்டிருக்காங்க நேத்து கொடுத்த வீடியோ கூட இண்டை வரையும் வித்து கொண்டிருக்காங்க அந்த பீரை குடிச்சது அப்பா சொன்னது அம்மா சொன்னது அதெல்லாம் தேவையில்லைண்ணா உங்களுக்கு நீங்க லெவலா கூட

நீங்கள் என்ன படி வந்து கணவர் அடிச்சு எனக்கும் வாய்ஸ் போட்டு உங்களுக்கும் வாய்ஸ் போட்டு மாறி மாறி எல்லா இடத்தையும் போட்டு கரணையும் போட்டு அங்கேயும் போட்டு இஞ்சியும் போட்டு எல்லாம் போட்டு இருந்தவங்க ஒரு பிசிஷனி நான் நீ போல் பண்ணி சொல்லுவாய் ஆனா நான் ஐபிஎஸ்டி உஷாந்தன் அது அவன் கூட்டிட்டு போனான் தான் நீ

அதாவது வந்து அண்ணாவில் ஒரு ஒரு இதான் தான் தமிழ் இன்னும் செத்தது இப்படி நம்பி தான் தலைவரும் ஒரு காலத்துல காத்தோட காற்றா போனவர்கிட்ட நானும் இப்படி நம்பினேன் நம்பின பிறகு அவரோட அதாவது யார் அந்த குணா என்றவரோட கதைக்கிறேன் நான் அவரோட கதை கேட்கலன்னு சொல்றேன் எனக்கு இன்றைக்கும் நாளைக்கு படியே நான் பேராதினியை நீக்கவன்படியே மணிக்கு பட் நான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் சரி நின்று டீரவோ டீரவா பேராஜினியை போகும்போது நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போனான் போகும்போதே ஒரு ஆள் இவ்வளவு அவமானப்படுத்தினோமோ அவ்வளவு பிளான் பண்ணியாது அது வந்து அவர் பாஸ்கரனும் மற்ற இவர் ஐபிசி உஷாந்தனும் இப்படி என்ன கதைச்சோடனே நான் நம்பிட்டேன் ஆஹா இப்படி ஒரு தம்பி மாதிரி இருக்கிறாங்களோ அவ்வளவு அதில் இப்படியும் பாசமாக ஒருத்தன் இருப்பானுட்டேன் சரியா அதுக்கு பிறகு அவர் அவருடைய குணான்றவர் இதெல்லாம் பிளான் பண்ணிவே பிளான் பண்ணி எப்படி என்ன செய்யணும்டா எனக்கு குத்தி இல்லை தமிழ் ஆக்கள் முழுவுல குத்தினா ஆனா என்னடா இது ராமனான் போலீஸ்காரன்ற பில்லு என்றதும் மறந்துட்டாங்களா பிரச்சனை அடுத்த எடுப்பாரு

உருவாக்க ஒண்ணு பண்ற ஒரு கனவு அல்ல வியாபார சினிமா மற்ற அடையாள சினிமாக்கள் உண்டு இப்ப அண்மையில நீங்களும் வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை வழியில கொண்டு வந்து சோசியல் மீடியா வழிய கழிச்சு கொண்டிருக்கிறீங்க அப்ப நான் இங்க வந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறேன்னு அப்ப முதலாம் தேதி வந்து அந்த ரெண்டு படம் செய்திருக்கிறேன் ஒன்று வந்து ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று எண்பத்தி நாலாம் ஆண்டு எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதி லவ் ஸ்டோரி

இதே அந்த அதை வச்சு ரெண்டு படம் செய்திருக்கிறோம் அத முன்னோட்ட காட்சிகளை வந்து நாங்கள் முதலாம் தேதி வந்து ரிலீஸ் பண்றோம் எண்பது சீட் தான் இருக்குது போட்டு ஒரு கம்பெனியோட வேலை செய்த நீங்கள் அதாவது இப்ப உங்களை இன்வைட் பண்ற எங்கட பார்வையாளரா நீங்க கலந்து கொண்டு நாங்கள் இன்னத்தை கதைக்கிறோம் உங்களுக்கு என்ன தேவை என்றத உணர்ந்து கொள்றதுக்காக உங்களுக்கான ஒரு அழைப்பு ஏற்படுத்தி கேட்டு

பார்க்க அப்புறம் கதை அப்ப அதான் உங்களுக்கு நல்லது வித்தியாசமா நினைக்காங்க உங்களை மாறி படிச்சாக்கள் சமூகத்துல வேலை செய்யற அரசியல்வாதிகள் எங்க மக்களுக்காக உழைக்கிற செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் வந்து எங்கள குடியல் இருக்கிறத பார்க்கணும் அடுத்தது எங்களுடைய யாழ்ப்பாணத்திலயோ இங்க எந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் கலைஞர்கள் திரைப்படத்துற கலைஞர்களும் வந்து வளர வேணும் எல்லாரும் வந்து எங்களிடையே வந்து சுரண்டி கொண்டு போறதுதான் பாக்கணும் முழுங்க எங்கட குடியலை வளர்த்து விடுறதுக்கான இந்த இதுவும் இல்லை இது முற்று முழுதா வந்து

மற்றக்களவு பக்கம் எடுக்கிறவங்க தெரியும் பட் இங்கேயும் ஒரு டென் குண்டு எடுத்து இதுல போடுறவங்க அதையும் நான் பாத்துருக்கேன் நான் சும்மா அப்பப்ப ஏதாவது பேஸ்புக்ல வந்தா பாக்குறோம் இல்லையே மற்றபடி எனக்கு அது சம்பந்தமா டீப் நாலேஜ் ஒண்ணும் இல்லை பட் எனக்கு ஒரு கலரசனே இருக்கு அது உங்களுக்கு சந்தேகம் பெற வேண்டாம் இது இது வந்து நான் என்ன செய்யறேன்னுடா இப்ப வந்து நாங்கள் விடத்து சினிமாவை வளர்த்துறோம் நாங்க சினிமாவை சினிமாவும் அப்படியாண்டி உமர்சியல் சினிமா நடந்த சம்பவங்கள் இதுதான் வந்துட நாடுல நடந்திருக்கு இப்ப தனிய நாங்கள் உப்பாரி வச்ச மாட்டா நாங்க கணக்கு உப்பாரி வச்சு கணக்கு தூத்து போனோம் காசு விளாடல திருப்பி ஒரு படத்துக்கு காசு போட்டா இல்ல நாங்க கொஞ்சம் கொமர்சியலா கலந்து அதை விஷயத்திலும் தமிழுக்கோ தமிழினத்துக்கு எதிரான எந்த விஷயங்களும் இதுவரைக்கும் நான் எந்த படத்திலையும் அனுமதிக்கிறது கிடையாது இந்த ரெண்டு படத்திலேயே நான் வேலை செய்ற வேண்டிய நீங்க அதுல நூறு வீரர் நம்பிக்கை கொள்ளலாம் அதான் சார்ந்த நான் இப்படி வரையிலும் ஆண்டு

உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நீங்க சொன்ன வசனத்தையும் நான் சொல்றேன் இது எங்க சினிமா துகைகளை வந்து நாங்கள் எந்த விதமான இடங்களையும் எங்களுக்கு எதிரான விஷயங்களையும் நாங்கள் கலக்குறீங்க எங்களுக்கு இதுல நாங்கள் தெளிவா இருக்கும் அத மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுமா நீங்க வந்த பிறகு எங்க வேலையை பார்த்துட்டு நாங்க எப்படி உழைக்கிறோம்ன்றதை பார்த்துட்டு நீங்க உங்களோட தொண்டங்களை புரங்குங்க

இது செய்யறது இல்லாம இந்த முறை வந்து இரண்டாயிரத்த நீங்க வர்றீங்க பிறகு உங்க இப்ப அந்த ஸ்பீச் ஒன்றுமே இருக்கு எங்களுக்கு திட்டமிட்ட படி நடக்கிற விஷயங்கள் தான் இருக்கும் எனக்கு நீங்கள் மக்கள் இந்த இருந்து கதைக்கிற நீங்க அதே மாதிரி எங்களோட திரைப்படத்துறையே நீங்க ஒரு பார்வையாளன இருந்து பார்த்து அதுக்கான

போனான் போன பிறகு ஒரு இவ்வளவு அவமானப்படுத்திடுமோ அவ்வளோ பிளான் பண்ணி வர பண்ணி அவமானப்படுத்தி இதுக்கு பிறகு நான் நினைக்கல பொதுமக்களில் ஐபிசி பாஸ்கரன் இந்த முறை ஏதோ இது போடுற இல்லை என்ன சாமான் பாராளுமன்ற தேர்தலில் நினைக்கிறார் தமிழ் மக்கள் சார்பாக அது மாதிரி இப்படி உ உஷாந்தன் மாதிரியான இடுபடிகளை வச்சு பிளான் பண்ணி அண்ணா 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 அவங்களோட உடம்பை பார்த்துக்கொள்ள நான் செத்துட்டேன் ஓகே உண்மையாகவே பாசமாக தான் இருக்கிறாங்க சரியான ஹோடையாக இருக்குது

இப்படி தான் தமிழிடம் விழுத்தப்பட்டது பட் இந்த தடவை நான் அண்ணன் மாதிரி மொக்கிவே அதாவது அதாவது என்னென்னு சொல்ல அண்ணன் எல்லாரையும் நம்பின இதுதான் நம்பி கேபி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லார்டையும் காசு கொடுத்து பாஸ்கரன்ட்ட காசு கொடுத்து அதை வச்சு கொள்ளு நான் சாமனோட வேண்டி அனுப்பி நான் அடிப்பட்றேன்னு நினச்சி போட்டேன் அண்ணன் அந்த காட்டுக்கு அந்த காட்டுக்களை நின்று தனி அடிபட்டு கொண்டு வந்தது அவ்வளவு நம்பிக்கை ஆக்கலை இவன் அங்கேருந்து உல்லாசமாக இருந்து காசுகள் இல்லாமல் போனவரை கெளியப்பட்ட சரி சார் அது கதைக்கு விரும்பும் போல் இப்படி இப்படி குத்தப்பட்ட தான் நாங்கள் ஆனால் இந்த முறை பிள்ளையார் இடத்துல விளையாடின மாதிரி தான் பிரித்தோம் பாராளுமன்ற தேர்தலில் இப்போ ஒரு அழைப்பெண்டு வந்தது பாராளுமன்ற தேர்தலில் வந்து புதுவேற்பிலாக வந்து ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்டு ஒருத்தர் ஒருத்தருடைய படத்தையும் போட்டு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் நான் நினைக்கிறேன் இவர்கள் பிளான் பண்ணி எல்லா நல்லவர்களையுமே கட்டவர்களாக மாற்றி அவர்களுடைய அவருடைய பேரலை எல்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லவில்லை அது மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்சனியன் ஐயா அவர்களுடைய படங்களையும் போட்டு எழுதியிருந்தார்கள் நான் நினைக்கிறேன் அவ்வாறு ஒரு ஒரு உயர்ந்த மனிதனை ஒரு ஒரு உயர்ந்த ஐயா அவர் நீதிபதி இளஞ்சனியனுடைய குரலை கேட்கும்போது எனக்கு சாதாரணமாக எங்களுடைய அன்னைக்கு குரலை கேட்கின்ற மாதிரியான ஒரு மதிப்பு இருக்கிறது அவரை கூட்டி கொண்டு வந்து இதில் பொது வேட்பாளராக வைத்து திருப்பியும் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்து என்ன என்ன சாதாரணமாக ஒரு மெடிக்கல் சூப்ரீண்டராக இருந்து என்ன கொண்டு வந்து இது இப்படி ஆக்கிடணும் சரி எந்த வாழ்க்கையை கடுத்துட்டோம் இப்படி பிளான் பண்ணோம் இது இந்த தமிழ் எங்களுக்கு சரியான கவலை என்னென்றால் சிங்களவர் அப்படி செய்கிறீர்கள் நாங்கள் துருவத்துக்காண்டே எட்ட பெண் காலத்திலிருந்து கட்டப்பன் எட்ட பெண் காலத்தில் இருந்து உங்கள் ரெண்டு பேர் வைக்கணுமாவே என்ற பேரலை சொல்லுவோம் பேர் அந்த காலத்திலேருந்து நாங்கள் இந்த துருவத்துக்கு துருவத்தை நினைக்கணும் சரியான கவலையாக இருக்குது ஒருத்தனை இப்போ அவமானப்படுத்த மட்டும் பிளான் பண்ணி அண்ணா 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 நீங்கள் எங்கள்ட்ட கேட்டு செய்யுங்கண்ணா எங்களை நீங்கள் என்ன செய்யுங்கண்ணான்னு சொல்லி அதை விட கென்ன துருவங்கள் இருக்குது டைம் பிறகு அதெல்லாம் பார்த்துக்கொண்டு ஓகே இதுக்கு பிறகு நான் ஒரு இன்வைட்டியாக இப்படி போனதுக்கு நான் சரியாக விருத்துப்படுறேன் அது மட்டும் இல்லை நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு இப்போ ஐபிசி உஷாந்தன் டயார்னு யாருன்னு பாஸ்கரன் டயார்னு அண்ட நான் நீங்கள் கேட்டதுக்காண்டி உங்களுக்காண்டி என்னுடைய மானம் எல்லாத்தையும் விட்டு கேள் வந்தனர் அப்போ சில இவருடைய இவரோட எங்களுக்கு டீல் இவரோட காசு டீலன்னு சொல்லி அங்கே இவர்கள் வந்து ஐபிசி பாஸ்கரனை அழைத்திருந்தார்கள் இல்லை ஐபிசி உஷாந்தன் அங்கே என்னென்று இருந்தார் அது த அது தவிர அந்த பேர் போன ஒன்று ரெண்டு கயக்க விரும்பல ஓகே நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்களாக இருந்து விடுறோம் மக்களுக்கு இது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறோம் தமிழருக்கு எதிரி தமிழ் தான் நீங்கள் வடிவாடிக் கொண்டு நாங்கள் சந்திப்போம் நான் சரியான கவலையோடு எழுதுகிறேன் நீங்கள் கேட்டது கண்டியா அந்த லைவன்ற வழியாக நான் வடிவாக கற்றுக்கிறேன் அந்த லண்டனில் இருந்து கொஞ்சம் பேருக்கு போயிடலாம் நீங்கள் ஐபிஎஸி பாஸ்கர்ன்னா மாதிரி கடவுள தெய்வமே இல்லை அவர் உழவிற்கு சாப்பாடு கொடுக்குறாரு வேலையெல்லாம் கொடுக்குறாரு எனக்கு தெரியும் இவரை பொம்பளை பிள்ளைகளோட லாங்குவேஜ் வந்து தெரியும் நீங்கள் தான் சொல்லி சொல்லியிருக்கீங்க ஃபால் பண்ணி நான் காணையில் நான் கண்டா தானே சொல்கிறோம் அவரை அப்படி கொடுக்குறாலும் தெரியாது கண்ட வீடியோக்கள் வந்தால் லிங்கில் இருந்தால் போட்டு விடுவோம் சரியான கவலையாக இருக்குது இப்படியானகள் வந்து எங்களை தமிழில் மக்களை பிரதிநிதிப்படுத்தி எங்கே போய் நிற்க போகுதுங்கிற தமிழினம் இன்னும் எங்க போய் நிற்க போது நீங்கள் தான் யோசிக்கணும் இறை செல்வாதி இல செல்வாதி என்று ஒவ்வொரு தெப்பங்களுக்கும் பானையை தட்டி தட்டி கொண்டிருந்தோம் இப்போது திருப்பி இன்னொரு வித்தியாசமான வகையில் இவர்களில் வழியாக வந்துருக்கீங்கன்னா மக்களும் செய்கிறோம் ரீச்சா கட்டுறோம் ரீச் வந்து இவ்வளோ செய்கிறோம் பைத்தங்காய பிடுங்குறோம் புடலங்காய பிடுங்குறோம் பைத்தங்காய விற்கிறோம் பைத்தங்காய் விற்று இவ்வளவு காசு வந்து அடி பைத்தங்காயும் மாடி கூடும் இல்லை எங்களோடய தமிழ் அதுக்கு தேவை சுயநு உரிமை வடக்கு கிழக்கில் சொந்தமாக தங்கோட மண்ணில் வந்து சாப்பிட்டு படுக்கணும்னு யோசிக்கிறான் தமிழ் இனம் நீங்களே மாத்திரியல் ஒரு காலத்தில் அபிவிருத்தி என்ற மாத்திரியல் ஒரு காலத்தில் பைத்தங்காய் ரீச்சாண்டு மாத்திரியல் ஒரு காலத்தில் ஐபீச் என்ற மாத்திரியல் சரி பரவாயில்ல பாக்கு நாங்கள் முன்னே சந்திப்போம் நான் தமிழ நடந்து வந்துச்சு வீடியோ எடுத்து போட்டுப்பேன் யாராவது தேங்க்யூ ஸோ மச்